Nilgiris
கோடை சீசன் துவங்கியுள்ள நிலையில் சமவெளி பகுதிகளில் வெயிலின் தாக்கத்தால் நீலகிரிக்கு சுற்றுலா பயணிகள் படையெடுத்த வண்ணம் உள்ளனர். கட்டுக்கடங்காத சுற்றுலா வாகனங்களால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு சுற்றுலா பயணிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகின்றனர். இதை கருத்தில் கொண்டு ஊட்டி மற்றும் கொடைக்கானல் உள்ளிட்ட மலைப்பகுதிகளுக்கு செல்ல மே 7ஆம் தேதி முதல் ஜூன் 30ஆம் தேதி வரை E Pass கட்டாயம் என ஐகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. இதற்கு உள்ளூர் மக்கள் மற்றும் டூரிஸ்டுகள் மத்தியில் அமோக வரவேற்பு ஏற்பட்டுள்ளது.
நாங்க வந்து சடனா பிளான் பண்ணி உடனே வந்ததுனால எங்களுக்கு வந்து இந்த E Pass வந்து நெக்ஸ்ட் வீக்ல இருந்துன்னு சொல்லியிருக்காங்க. மே 7ல இருந்து இ பாஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது கொஞ்சம் க்ரௌட் எல்லாம் வந்து அவாய்ட் பண்ணலாம். வரவங்களுக்கும் இந்த ரூம் ஃபெசிலிட்டி, வாட்டர் ஃபெசிலிட்டி இது எல்லாமே கொஞ்சம் தாராளமாக கிடைக்கும்னு நினைக்கிறோம். பட் ஏர்லியராக பிளான் பண்ணவங்க கொஞ்சம் ரிஸ்கியாக தான் இருக்கும். இதை எப்படி ஸ்கிப் பண்ணிட்டு வருவாங்க அப்படிங்கிறது தெரியல.
E Pass முறையால் விடுதிகளில் பல மடங்கு கட்டணம் சீசனுக்காக உயர்த்துவது தவிர்க்கப்படும். போக்குவரத்து நெரிசலை தவிர்க்கலாம். சுற்றுச்சூழல் மாசடைவது பெருமளவு குறையும். கொடைக்கானல், ஊட்டி, ஏற்காடு உள்ளிட்ட கோடைவாச ஸ்தலங்களில் E Pass முறையை நிரந்தரம் செய்ய வேண்டும் என வலியுறுத்தினர்.
நீலகிரிக்கு வந்து இந்த சுற்றி பார்க்கறதுக்கு சுற்றுலா பயணிகள் வெளி மாவட்டத்திலிருந்து வெளி மாநிலத்திலிருந்து அதிகமான சுற்றுலா பயணிகள் இந்த நீலகிரி மாவட்டத்துக்கு வராங்க. வர்றப்ப பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சரியான டிராஃபிக்கு நெரிசல் ஏற்படுது. இப்போ 4 நாள் பார்த்தீங்கன்னா குன்னூரை தம்பிச்சு போயிடுச்சு, அந்த அளவுக்கு ஒரு டிராஃபிக்கு. இந்த உள்ளூர் மக்கள் வந்து ஒரு வேலைக்கு போகிறதுக்கு ஒரு சிரமம், ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு போக முடியல. ஒரு அரை மணி நேரம் போகிற இடத்துக்கு வந்து 3 மணி நேரம் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க, E Pass எடுத்து தான் நீங்கள் நீலகிரி மாவட்டத்துக்கு சுற்றி பார்க்க போகணும் அப்படின்னு. இதை வந்து நீலகிரி மக்கள் சார்பாக இந்த உத்தரவு வந்து நாங்கள் வரவேற்கிறோம். இப்படி வந்தாங்கன்னா கொஞ்சம் நெரிசல் ஏற்படுறது கட்டுப்படுத்தலாம். அதே போல் வந்து இந்த டிராஃபிக்கில் வந்து காவல்துறையினாலையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அவங்களுக்கும் இந்த டிராஃபிக்னால ரொம்ப அவங்களுக்கும் ஒரு டென்ஷனு. அதனால இந்த உத்தரவை வந்து நாங்கள் வரவேற்கிறோம். அதே போல் வந்து E Pass எடுத்துகிட்டு வர்றவங்க வந்து கல்லார் பகுதியில் தான் செக் பண்ணி அனுப்புவாங்க. அப்போ அங்கேயும் உங்களுக்கு வந்து டிராஃபிக் ஏற்படும். அப்போ வந்து என்ன பண்ணுன்னா நீலகிரி மாவட்டத்தோட வண்டிங்க மட்டும் தனி ட்ராக்ல வந்து அனுப்பிச்சி விட்டாங்கன்னா அங்கேயும் நெரிசல் ஏற்படுறதை நம்ம வந்து தடுத்து நிறுத்தலாம். இது வந்து இந்த உத்தரவை வந்து நாங்கள் நீலகிரி மக்கள் பொது சார்பில் வரவேற்கிறோம்.
வாங்க சார், லெஃப்ட் வாங்க சார், வாங்க சார், இன்னும் கையில லெஃப்ட் வாங்க.